Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மதுக்கரை போடிபாளையம் ஊரில் அமைஞ்ச 3 BHK வீடு தாங்க. பட்ஜெட் 3 BHK வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2.75 சென்ட் கிழக்கு பார்த்த லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சிம்பிளாக கொடுத்துருந்தாலும் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் ஒர்க் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவுட்ரு பாத்ரூம் ஒன்று சைடில் கொடுத்துருக்காங்க. பாலக்காடு பைபாஸுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஊரை ஒட்டியும் அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் வீடு அமைஞ்சிருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் 3 BHK வீடாக கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்க்கு PVC door கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கில் லைட்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே UPVC window கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்க, நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி வீட்டை கட்டியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க.
பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் சேர்த்து 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க நம்ம பார்க்க போகிறது. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ஒன் சைடு வாலில் எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. 3D design மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் மேக்ஸிமம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ்க்கு கிரைனைட்டும் டைல்ஸும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏற இடத்துல ஒரு சின்ன டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்க, நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஸ்டேர்கேஸ். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் டோரோட டிசைனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடு வாலில் ப்ளூ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராகவும் குவாலிட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. வீட்டில் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூமோட டோர் டிசைன் ஒர்க்கும் சேமாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்ல பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸும் 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பால்கனி ஏரியாவுக்கு போகிற இடத்துல ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஓப்பன் டெரஸாக கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.